நண்பர்களுக்கு வணக்கம். இந்த மழைக்காலத்தில் ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இயல்பாகவே நம்ம உடம்புல வந்து அந்த ஜீரண சக்தி குறைவாக இருக்கும். அதே மாதிரி இந்த தண்ணீர் மூலமாக பரவுகின்ற, கொசுக்களின் மூலமாக பரவுகின்ற வியாதிகள்லாம் அதிகமாகிற டைம். அப்போ இந்த நேரத்தில் இந்த மழைக்காலத்தில் வியாதியினால் நம்ம கஷ்டப்பட்டு ஏர்ன் பண்ண காசுலாம் போயிடக்கூடாதுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா உண்ணுகின்ற ஆகாரத்தில் கவனமாக இருங்க. கொஞ்சம் சூடான தண்ணீர், தண்ணீர் வந்து தண்ணீர் கண்டாமினேட் ஆகிறதுனால அதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுனால தண்ணீரை கொதிக்க வைத்து ஆற வைத்த தண்ணீர் நம்ம குடிக்கிறது நல்லது. தண்ணீர் குடிக்கிறது எவ்வளவு நல்லதோ அதை விட ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புல உள்ள வியர்வை வெளியில போகிற மாதிரி காலையில உடற்பயிற்சியோ ஏதாவது விளையாட்டுகளோ செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி நிறைய பேர் இந்த டைம் தண்ணி குடிச்சா யூரின் போகுதுன்றதுக்காக தண்ணி குடிக்காம இருக்கிறாங்க, மழை பெய்யுதுன்றதுக்காக வாக்கிங் போகாமல் இருக்கிறாங்க. கண்டிப்பாக அதை அவாய்ட் பண்ணணும். வாக்கிங் ரொம்ப ரொம்ப நல்லது. தாகத்துக்கு தண்ணீர் குடிக்கிறது அவசியம். ஓகேங்களா? ரெண்டாவது, நம்ம வந்து உண்ணுகின்ற ஆகாரம் எப்படி எடுத்துக்கணும்னு பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா நல்ல கனமான பொருட்களை கண்டிப்பாக தவிர்க்கணும். எளிதில் ஜீரணமாகிற உணவுகளை எடுத்துக்கணும். அப்பப்போ கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் நம்ம எடுத்துக்கிறது நல்லா பலன் கொடுக்கும். இப்போ தான் கல்யாண வீட்டில் போய் நைட் சாப்பாடு நல்லா சாப்பிட்டு தென் ஒரு ஐஸ்கிரீமு நிறைய ஸ்நாக்ஸும் எடுத்துக்கிட்டிங்கன்னா டோட்டலாக அடுத்த ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு உங்களோட ஸ்டொமக் அப்செட் ஆகிடும். அப்போ இந்த பிரியாணி, இதை நிறைய ம பலசரக்குகள் சேர்ந்த மசாலாக்கள் சேர்ந்த ஃபாஸ்ட் ஃபுட் உணவுகள்லாம் முடிஞ்ச வரைக்கும் குறைச்சி எடுத்துக்க வேண்டியது நல்லது. மூணாவது முக்கியமான பாயிண்ட், டீ காஃபின்றதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணி சுக்குமல்லி காஃபி போட்டு குடிக்கலாம். இல்லை சார் டீ என்னால் அவாய்ட் பண்ண முடியாதுன்னு சொல்கிறவங்க கொஞ்சம் அந்த துளசி, பட்டை, இந்த இஞ்சி, சுக்கு இந்த மாதிரியான மசாலாக்களை சேர்த்து ஒரு மசால் டீ போல் போட்டு குடிக்கிறது நல்லது. அப்படியே குடித்தாலும் ஒரு நாளைக்கு இரண்டு வேளை குடிங்க. சாப்பிட்ட உடனே குடிக்காதீங்க. ஆகாரத்துக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம் முன்னோ பின்னோ எடுத்துக்கிறது நல்ல பலன் கொடுக்கும். அப்போ இந்த மூன்று விஷயத்தில் ரொம்ப கவனம் செலுத்தி இந்த மழைக்காலத்தில் நம்ம வந்து கைகளை அவ்வப்பொழுது நல்லா வாஷ் செஞ்சுட்டு சுத்தமாக சுய சுத்தத்தையும் நம்ம பேணி காப்பதன் மூலமாக ஒரு ஆரோக்கியமான ஆனந்தமான மழைக்காலத்தை நாம் என்ஜாய் பண்ணலாம். செய்யலாமா?